24வது நாளுக்கான கேள்வி. இந்த ஸ்கிரீன் தெரியுற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். முதல் காலர் யாருன்றதை பார்த்தலாம். ஏன்னா வீடியோ ரொம்ப ஷேடாக இருக்குது, என்னன்னு தெரியல. சரி, ஃபஸ்ட்டு காலர் யாருன்னு பார்த்தலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முகமது இர்ஃபான். சரிம்மா சரிம்மா, இப்போ கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
கேட்கலாம் சார்.
ஏன்னா மக்கள்கிட்ட ரொம்ப ஆர்வம் குறைஞ்சு போச்சு. இந்த ஒருத்தர் கூட லைவ் வர மாட்டாங்க. சரியா? சரிம்மா, இப்போ கேள்வி கேட்டுறேன் உங்களுக்கு. ரமலானை பற்றி தான் கேள்வி.
கேளுங்க சார்.
சரிம்மா, இப்போ கேள்வி என்னன்னா, நோன்பு எதை போன்றது அப்படின்றதா கேள்வி.
ஆப்ஷன் சொல்லுங்க சார்.
ஆப்ஷன் ஏ, நோன்பு வந்து பசியை போன்றது. ஆப்ஷன் பி, கேடயத்தை போன்றது. ஆப்ஷன் சி சொல்லட்டுமா? ஆப்ஷன் சி வந்து சந்தோஷத்தை போன்றது.
சந்தோஷத்தை கொண்டது.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ என்ன சொன்னேன் உங்களுக்கு?
பசியை கொண்டது.
ஆப்ஷன் பி வந்து கேடயத்தை போன்றது. ஆப்ஷன் சி
சந்தோஷத்தை கொண்டது. கேடயத்தை கொண்டது ஹஜ்ரத்.
கேடயமா?
ஆமா ஹஜ்ரத்.
சரி, கரெக்டு. அப்போ கேடயம் தான் சொல்கிறீங்க என்ன?
ஆமா ஹஜ்ரத்.
சரிம்மா, மாஷா அல்லாஹ், கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. கேடயம், நோன்பு வந்து கேடயம் மாதிரி நாங்களே ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரிங்க, மாஷா அல்லாஹ், அழகாக பதில் சொல்லிட்டீங்க. இன்ஷால்லா இதே மாதிரி 6 நாள் இருக்குது நம்மளுக்கு இன்னும். அந்த 6 நாளும் தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்கள். ரமலான்ல இன்ஷால்லா லைவ் இருக்காது. ஏன்னா எல்லாமே நோன்பு வச்சுட்டு சரியான டயர்ட் ஆயிடுவாங்க. அது இல்லாமல் தொழுகை வேறு இருக்குது. இப்போவே டயர்டாக இருக்கிறாங்க இந்த பிள்ளைங்க. அதனால இந்த கரெக்டாக இந்த 5 நாள் அட்டன் பண்ணுங்க இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அடுத்த காலர் யாருன்னு பார்த்துக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம். அந்த ஃபோனும் காலும் கட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல. 25. சரி, யாருன்னு பார்க்கலாம் இருங்க. வந்துருச்சு ஒரு ஃபோன் கால். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யாரும்மா பேசுறீங்க?
ஜெமீலா ஹஜ்ரத்.
ஆமினாவா?
ஜெமீலா ஹஜ்ரத், ஜெமீலா.
ஓ, ஜெமீலாவா? சரிம்மா சரி. என்ன ஊர் சொன்னீங்க? நாகூரா?
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா?
கேளுங்க ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நோன்புக்கான பரிசு அல்லாஹ் என்ன கொடுக்காங்க, என்ன கொடுப்பாங்க?
நோன்புக்கான பரிசு என்ன அப்படின்றதா கேள்வி உங்களுக்கு. ஆப்ஷன் வந்து 8 சொர்க்கமும், ஆப்ஷன் பி வந்து ரையான் என்ற சொர்க்கம். எது கரெக்டானது? ஆப்ஷன் ஏ 8 சொர்க்கம், ஆப்ஷன் பி ரையான். சொல்லுங்க.
Option B Rayan Hazrat.
Rayyan தானா? மாஷா அல்லா, மாஷா அழகா பதில் சொல்லிட்டீங்களே. ஷலா இதே மாதிரி தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க ஜமீலா.
ஆ சரிங்க ஹஜ்ரத்.
மாஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹஜ்ரத்.
அஸ்ஸலாம்
சலாம் ஹஜ்ரத்.
அலைஹிஸ்ஸலாம். ஃபோன் கட் பண்ணுங்க, கட் பண்ண முடியல இதில். சரிங்க மாஷா அல்லா, பிள்ளைங்க அழகாக பதில் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்றத பார்த்துடலாம். கேட்கலாமா உங்களுக்கு கேள்வி? என்னங்க இருமுறீங்க? தொண்டை வலி,
சளி,
சளி,
புகார், ஜுரம்.
புகார். சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி.
சொல்லுங்க.
சரி, ஒரே நிமிஷம் இருங்க, தொழுதுட்டு இருக்காங்க, சத்தம் போடாதீங்க. சரி, கேள்விக்குள்ள நம்ம போயிடலாம். புரியுதா? ரமலான் நமக்கு என்னத்தை, ரமலானுடைய நோன்பு இருக்கு இல்லையா, அந்த நோன்பு எதற்காக வைக்கிறோம்? அதனால என்ன கிடைக்குது நம்மளுக்கு?
நன்மை.
நன்மையை தாண்டி, சொர்க்கத்தை தாண்டி இன்னொரு விஷயம் கிடைக்குது. ரயானும் கிடையாது. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது, அது என்ன? ஆப்ஷனும் கொடுக்குறேன். ஒன்று
குர்ஆன் எழுதி இறக்கப்பட்ட நாளுங்களா?
இல்லை, நோன்புனால ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது, அது என்ன?
நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது.
மன்னிக்கப்படுது, அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் ஓகே தான். அதுக்கு ஆப்ஷன் கொடுக்குறேன், அதில் எது கரெக்டாக இருக்குன்றதை சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ, புரியுதா? அல்லாஹ்வுடைய அன்பு. ஆப்ஷன் பி, அல்லாஹ்வுடைய பயம் நமக்கு கிடைக்குது, இரையச்சம், தக்குவா. ஆப்ஷன் சி என்ன? நன்மை கிடைக்குது. எது கரெக்ட்?
ஆப்ஷன் பி, அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்குது.
அல்லாஹ்வுடைய அன்பு.
அன்பு.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
அல்லாஹ்வுடைய
அல்லாஹ்வுடைய அன்பு தான் சார்.
நீ
அல்லாஹ்வுடைய அன்பு.
இம்ரான் கான், நன்மை கிடைக்குது. நன்மைலாம் கிடைக்குதுப்பா, நான் அது சொல்ல வரல. நன்மை கிடைக்குது, சொர்க்கம் கிடைக்குது, அன்பு கிடைக்குது, இதெல்லாம் ஓகே தான். நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
ம்
ஹஜ்ரத் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆப்ஷன் சொல்லுவோம்.
சரி, இதுக்கு தெரில, நானே சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியல. இரையச்சம் தக்குவா தான்.
தக்குவானா?
தக்குவானா அல்லாஹ் தஆலா உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இரையச்சம்.
சரி, வேற கேள்வி.
இரையச்சத்தை தான் எதிர்பார்க்குறான்.
நம்ம கிட்ட இருந்து.
ஆமா சரி விடுங்க, இந்த கேள்வியை விட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட் கேள்வி கேட்டுடலாம். இந்த மாசத்துல எது திறக்கப்படுது, எது மூடப்படுது?
நோன்பு திறக்கப்படுது.
அமைதியாரி, அமைதியாரி முஸ்தாக், அமைதி.
நோன்பு திறக்கப்படுது.
அது நோம்பு திறக்கப்பட்டு
ஷைத்தான மூடப்படுது.
நரகம் மூடப்பட்டு. நோம்பு திறக்கப்பட்டு.
நோன்பு திறக்கப்படுதா?
ஏய் நோ
சொர்க்கம் திறக்கும், நரகம் மூடும். சொர்க்கம் திறக்கும், நரகம் மூடும்.
சரி உட்கார். நீ என்ன சொல்ற? இவன்
இவனா?
சரி அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டாக வந்து மஃபீல் தான் சொன்னான். அவன் வந்து நோன்பு திறப்பதுன்ட்டான். ஆனால் கரெக்டாக பதில் சொன்னது மஃபீல் பாஷா தான் பதில் கரெக்டாக பதில் சொன்னான். அதனால இன்றைக்கான வின்னர் மஃபீல் பாஷா தான். இன்னும் இருக்குது, எத்தனை நாள்? 6 நாள் இருக்குன்னு வச்சுங்களேன். 24 இன்னைக்கு.
24 இல்லைங்க.
24 தான்ப்பா, டேட் இல்லைப்பா, கேள்வி பதில்ப்பா.
ஆ அப்படிங்களா? தெளிவா சொல்லுங்க. நான் 24.
தெளிவாக தான் சொல். சரி மாஷால்லா, இதே மாதிரி நிறைய கேள்வி பதில்களோடு இன்ஷால்லா சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு கேள்வி பதிலுமே ஒரு அளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்னு வச்சுங்களேன். அதுக்காக வந்து இப்போவே கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரெடியாக இருங்க. அது அந்த விஷயத்த சொல்லிடுறோம். எந்த அளவுக்கு கேள்விகள் கடுமையாக இருக்குதோ அந்த அளவுக்கு பரிசுகளும் பெருசாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதையும் நான் சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.